அன்பாலே அழகாகும் வீடு.
என்னடா தம்பி, இப்போதான் அக்கா வீட்டுக்கு வர வழி தெரிஞ்சுதா உனக்கு?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா.
புரியுது தம்பி, நீ என்ன சொல்ல வரேன்னு. என்னம்மா நீ எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எனக்கு என்னம்மா, நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆமாம், என் அன்னிக்காரி எங்க? நாத்தனாக்காரி வரேன், கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா அவளுக்கு? உங்கள் அண்ணன் ஊர்லேருந்து வராராம், அவங்கள கூப்பிட போயிருக்கா. உனக்கு தான் தெரியுமே உன் அண்ணனோட கோவத்தை பற்றி. அவர் வரும்போது அவள் இல்லைன்னா அவருக்கு ரொம்ப கோவம் வரும், அதனால தான் அவள் போயிருக்கா. ம், நானே என் அண்ணனை பார்க்க தான் வந்திருக்கேன். ஆமாம், என் அண்ணன் பொண்ணுங்க தோப்பு வரைக்கும் போயிருக்காமா, வந்துடுவா. உன் பையன் எங்க? அவனும் தோப்பு வரைக்கும் தான் போயிருக்கான். அர்ஜுனை பார்க்கணுன்னு போயிருக்கான். எல்லாரையும் சின்ன பிள்ளையில பார்த்தது. எங்க உனக்கும் உன் அண்ணனுக்கும் நடந்த சண்டையில எங்களையும் பார்க்க வரல நீங்க. சரி விடு, பழசை பற்றி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. இனிமேலாவது எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்கணும், அதுதான் எனக்கு ஆசை.
அது சில பேர் வாயை பொறுத்து இருக்குக்கா.
ம், என்ன சொல்ல வரீங்க நீங்க? என் வாயினால தான் எல்லா சண்டையும் வருதுன்னு சொல்லாம சொல்றீங்களோ? ஏமா ஏமா மறுபடிக்கும் ஆரம்பிச்சிடாத. அவன் உன்னைய மட்டும் தனிப்பட்ட விதமாக சொல்ல வரல, பொதுவாக சொல்ல வரான். என்னடா தம்பி?
ஆ ஆ, ஆமாக்கா. ஆமா மாமா எங்கக்கா?
அவங்களும் தோப்புக்கு தான் போயிருக்காங்க, வந்துருவாங்க. இப்போ சாப்பிட்ற டைம்ல வந்துருவாங்க.
ம் சரிக்கா. அதோ என் மருமக வந்துட்டா.
<laughs> வாங்க அத்தை, வாங்க மாமா. ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்கோமா. நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேன் மாமா. நம்ம ஜனனியா இது ஆளே அடையாளம் தெரியாம வளர்ந்துட்டாளே. சின்ன பிள்ளையில ஒரு கவுனை போட்டுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு சுத்திக்கிட்டு தெரிஞ்சவ இப்ப என்னடானா பாவாடை தாவணியில பேரழகியாட்டம் இருக்காளே. அம்மாடி ஜனனி, சும்மா சொல்லக்கூடாது, பாவாடை தாவணியில நீ ரொம்ப அழகா இருக்க. <laughs> Thanks அத்தை. ஆமா, அந்த அரமெண்டல் எங்க? அரமெண்டலா? யார சொல்ற? அதான் உங்க பையன் அஜய். ஜனனி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவன் உன்னோட ரெண்டு வயசு மூத்த பையன், அவனை போய் அரை மெண்டல் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க. சின்ன பிள்ளையில எப்படியோ கூப்பிட்ட சரி, இப்பெல்லாம் அந்த மாதிரி கூப்பிடக்கூடாது, புரிஞ்சுதா? ஓ சாரி த, தெரியாம சொல்லிட்டேன். என்னம்மா நீ சின்ன பிள்ளை ஏதாவது சொல்லிட்டா அதுக்கு போய் இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க? இல்லை பெரியம்மா, நான் சொன்னது தப்பு தான், சாரி அத்தை. கொஞ்சம் உங்க பொண்ணுக்கிட்ட சொல்லி வைங்க, இப்பெல்லாம் என் மகனை கூப்பிட்டா எனக்கு பிடிக்காது. சரிதா, நீ கோவப்படாத, போய் உள்ள ஓய்விடு, சாப்பாடு செஞ்சுட்டு கூப்பிடுறேன். ம்.
என்னடா தம்பி, இன்னும் பொண்டாட்டி மாறல போல.
என்ன செய்யக்கா, என் தலையெழுத்து அவளோட வாழ பழகிட்டேன். இப்பெல்லாம் என் கோவத்தை கட்டுப்படுத்திக்கிறேன் நான். நீ என்னவாச்சும் கத்திட்டு போ, நான் பேசாம உட்காந்துருக்கேன்னு அமைதியா உட்காந்துருக்க வேண்டியதாயிருச்சு. என்ன செய்ய? சரிக்கா, எனக்கும் டயர்டா இருக்கு, நானும் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். அஜய் வந்தானா ரூம் குறை சொல்லு.
ம் சரிடா, நீ போய் ஓய்விடு. இவளுக்கு மருமகளா வைக்க போறவ பாவம். இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சுமோ தெரியல, நம்மளை திட்டிட்டு இருக்காங்க.
யாரை பாரு.
இன்னைக்கு எவ்வளோ ஆசை ஆசையாக ஆஃப் சாரி கட்டிட்டு போய் ஜான் கிட்ட நம்ம விஷயத்த சொல்லலான்னு பார்த்தா எதுவுமே இன்னைக்கு சரி வரல. பத்தாததுக்கு இந்த அத்தை வேற நம்மளை திட்டி மூட் அவுட் பண்ணிருச்சு. இப்போ யார் இவங்களெல்லாம் இங்கே வர சொன்னா? அதான் சின்ன பிள்ளையிலே சண்டையை போட்டு போயிட்டாங்கல்ல, வேற எதுக்கு திருப்பி இங்கேயே வந்துட்டாங்க? அவங்க ஃபேமிலியிலே தப்பி பிறந்தவன் அஜய் மட்டும்தான். என்னோட one and only best friend Ajay. ஆனால் அந்த அரைமெண்டலுக்கும் என் கூட பேசுறதுக்கு டைம் இல்லை.
<laughs> ஹாய் அரமெண்டல்.
எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர், என்ன அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டீங்க, அதுவும் என் ரூமுக்குள்ளே வந்துட்டீங்க. What you want? வெளியே போங்க ஃபஸ்ட்டு.
ஏய் ஜனனி ஜனனி போதும், நீ இவ்வளோ நேரம் திட்டினதே போதும் சாமி. நான் யார் தெரியுமா? நான் தான் அஜய்.
அட லூசு, நீ தான் அஜய்னு என்கிட்ட அப்பவே சொல்லியிருக்க வேண்டியதானே? சாரி அஜய், உன்னை நல்லா திட்டிட்டேன் நான்.
<laughs> ஏ பரவாயில்ல, சாரிலாம் கேட்க வேண்டாம். நான் வேணும்னே உன்கிட்ட திட்டு வாங்குறதுக்காக தான் அப்படி செஞ்சேன். இந்த அரமெண்டல் கிட்ட திட்டு வாங்கி ரொம்ப வருஷமாச்சுல, அதான்.
லூசு லூசு, நீ இன்னும் அப்படியே தான் இருக்க. ஆமாம், ஏன் எனக்கு கால் மெசேஜ்லாம் பண்ணல நீ? பெரியவங்களுக்குள்ள தானே சண்டை, நம்மளுக்கு என்ன? நீ என்னை மறந்துட்டல?
ஒரு லூசு, சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரைக்கும் நான் உன்னை மட்டும்தான் நினச்சிட்டு இருக்கேன். நான் உன்னை லவ் பண்ணுறேன் ஜனனி. உண்மையில நான் எவ்வளோ பைத்தியக்காரத்தனமாக இருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ கூட உனக்கு அலைன்ஸ் பார்க்குறாங்கங்கிற விஷயம் கேட்டு தான் பதறி அடிச்சு ஓடி வந்தேன். உன் கூட பேசலனாலும் உன்னை பற்றின அப்டேட் எனக்கு வந்துட்டே தான் இருக்கும். நீ என்ன பண்ணுற, எப்படி இருக்க, எல்லாத்தையும் நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நான் உன் மேலே அவ்வளோ உயிராக இருக்கேன் ஜனனி. இதை நான் உன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நான் இதை உன்கிட்ட சொல்ல போய் எங்கே நீ என்னை வெறுத்துருவியோன்னு பயமா இருக்கு ஜனனி.
டேய் என்னடா அந்த சைடு திரும்பி யார்கிட்ட பேசிட்டு இருக்க? நான் கேட்ட கேள்வி என்னாச்சு? என்னை மறந்துட்டியா நீ?
போடி லூசு, உன்னை யாராச்சும் மறுப்பாங்களா? நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆச்சே.
வேற வேணா, எனக்கு ஃபோன் கால் பண்ணி பேசுறதுக்கு என்ன உனக்கு?
ஆமாம் ஆமாம், இந்த மேடம் அப்படியே நீ ஞாபகம் வச்சு இந்த அம்மாவோட ஃபோன் நம்பர் எனக்கு கொடுத்துட்டாங்க. போடி, நீயும் என்னை மறந்துட்டல.
ஏ லூஸ், அப்படிலாம் இல்லைடா. நீ பெங்களூர்ல இருக்கேன்னு தெரியும், எங்கே இருக்க எப்படி இருக்கேன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அதே நிலைமை தான் எனக்கும். வீட்டில் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, நம்ம ரிலேட்டிவ்ஸ் யாருக்கும் கால் பண்ணக்கூடாதுன்னு.
அப்படி இருக்கும்போது நான் யார்கிட்ட கால் பண்ணி உன் நம்பர் வாங்குறது? சோஷியல் மீடியாலையும் தேடி பார்த்துட்டேன், நீ எதில் ஒளிஞ்சிட்டு இருக்கேன்னு தெரியல. ஜனனின்னு போட்டா ஷாலு ஷாலுன்னு வருது. ஆமா, யார் அந்த ஷாலு? உன் ஃபேஸ் போட்டு இருந்தது. ஒருவேளை நீ தான் அந்த ஷாலுவா? ஏ ஜனனி, உன்கிட்ட தான் கேட்குறேன்.
ஆ இல்லைடா, நான்லாம் கிடையாது. எனக்கு இன்ஸ்டாலாம் ஐடி கிடையாது. யாரோ என் ஃபோட்டோஸ் யூஸ் பண்ணி புதுசாக ஐடி க்ரியேட் பண்ணியிருக்காங்க போல.
நல்ல வேளை நீ தான் அது நினச்சி சேட் பண்ணியிருப்ப.
சரி அஜய், அதெல்லாம் விடு. லவ்வை பற்றி நீ என்ன நினைக்கிற?
ஆஹா, இவளே லவ்வை பற்றி கேட்குறா. அப்படியே நம்ம லவ்வையும் அவகிட்ட சொல்லிடுவோமா? ஒருவேளை இவளும் நம்மள மாதிரி லவ் பண்ணியிருப்பாளோ நம்மள?
என்ன என்ன கொஸ்டின் கேட்டாலும் அந்த பக்கம் திரும்பி நீ ஏன் தனியாக பேசிக்கிற? லவ்வை பற்றி என்ன நினைக்கிறேன்னு தானே கேட்டேன்.
சரி சரி சொல்றேன். அதுக்கே இவ்வளோ கோவமா இருக்கு நீ.
சரி சொல்லு அஜய், லவ்வை பற்றி என்ன நினைக்கிற?
லவ்ங்கிறது ஒரு அழகான விஷயம். யாருக்கு யார் மேல லவ் வரும்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. அதுக்கு பேர் தான் லவ். அது ஒரு சுகமான வழின்னு சொல்லலாம். சரி, இதெல்லாம் எதுக்கு நீ கேட்டுட்டு இருக்க? மேடம் யாரையும் டீப்பா லவ் பண்ற மாதிரி தெரியுது.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஏய், அப்புறம் எதுக்கு இதை பத்தி நீ என்கிட்ட கேட்ட? இதோ பாரு ஜனனி, நான் உன்னோட ஃப்ரெண்டு தானே, நீ என்கிட்ட சொல்லலாம்ல. எதுனாலும் என்கிட்ட நீ ஷேர் பண்ணலாம். ப்ளீஸ் சொல்லு, யாரையாச்சும் லவ் பண்றியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆமாம், நீ யாரையாச்சும் லவ் பண்ணுறியா? இத்தனை வருஷமா பெங்களூர்ல இருந்திருக்க, லவ் இல்லாமையா இருக்கும்?
ஆமா ஜனனி, நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்.
<laughs> நிஜமாவாடா? நீ ஒரு பொண்ணு லவ் பண்ணுறியா? சத்தியமா என்னால் நம்ப முடியல.
ஏண்டி, நான் ஆளை லவ் பண்ணக்கூடாதா?
<laughs> ம் பண்ணலாம் பண்ணலாம். சரி, யார் அந்த பொண்ணு? பெங்களூர்லயா இருக்கா?
இல்லடி, இந்த ஊர்ல தான் இருக்கோம்.
என்னடா பெங்களூர்ல இருந்துக்கிட்டு இந்த ஊர் பொண்ணு எப்படி லவ் பண்ணி நீ? ம் அது சரி, அதான் சோஷியல் மீடியாங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கே, அது மூலியமா சேட் பண்ணி லவ் பண்ண ஆரம்பிச்சிங்களா?
சேச்சா, அப்படிலாம் இல்லை. இது சைல்ட்ஹுட் லவ். சின்ன பிள்ளையில இருந்து இப்போ வரைக்கும் நான் அந்த பொண்ணை தான் நினச்சிட்டு இருக்கேன்.
அப்படி போடு. யார் அந்த பொண்ணு? எனக்கு தெரிஞ்ச பொண்ணா?
மேபி இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஓ, லவ் அவகிட்ட சொல்லிட்டியா? அவ அக்செப்ட் பண்ணிட்டாளா?
இல்லடி, அவ பெரிய கோவக்காரி, பயமா இருக்கு. எங்க நான் லவ் சொல்லி அவ என்னைய சுத்தமா வெறுத்துருவாளோன்னு ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு.
ம் நீயும் என் கேஸ் தானா?
என்னது?
இல்லை, எல்லாரும் இப்போ ஒன் சைட் லவ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் சொல்ல வந்தேன்.
ம், என்னோட பர்த்டே நாளை கழிச்சு வருது. அதான் அவளை கோயிலுக்கு கூப்பிட்டு என்னோட மனசுல உள்ளதை சொல்லலாம்னு யோசிக்கிறேன்.
அது ஏன்டா உன் பர்த்டே அன்னைக்கு சொல்லணும்னு நினைக்கிற?
அது வேற ஒன்றும் இல்லை, என் பர்த்டே அன்னைக்காவது என் மேல அவ கோபப்படாம இருப்பாள, அதுக்காக தான்.
அட பாவி, சரியான மூலக்காரன் தானா நீ?
Thank you. சரி, அன்னைக்கு என் கூட நீயும் வரணும் சரியா? எனக்கு தனியா போக பயமா இருக்கு. ஒருவேளை அவ கோபப்படுற மாதிரி வந்தா நீ ஏதாச்சும் பேசி அவளை சமாதானப்படுத்திடுவல?
நீ கவலை விடு மச்சான், கண்டிப்பா நான் வரேன். என் மச்சானோட லவ் சேர்த்து வைக்கிறது இந்த ஜனனியோட பொறுப்பு.
Thank you மச்சி.
என்னடா தம்பி தலையில் குழம்பு கொட்டி வச்ச மாதிரி ஒரு கலரு, பார்க்க படு கேவலமாக இருக்குடா. அதுவும் பிதாமகனில் விக்ரம் தலை இருக்கும் பாரு, அது மாதிரி இருக்கு. நல்லாவே இல்லை.
ஏக்கோ போதும் நிறுத்து.
எதுக்குலாம் இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க நீ?
என்ன, நான் எம்பிட்டு ஆசையா தலையில கலர் பண்ணிட்டு வந்து நிக்கிறேன், இத பார்த்துட்டு கேவலமா இருக்கு, குழம்பு ஊத்தி வச்ச மாதிரி இருக்குன்னு சொல்ற. அது மட்டும் இல்ல, என் ஹேர் கலரிங் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு பிடிச்ச கலர், அதனாலதான் இந்த கலர் அடிச்சிருக்கேன்.
அடி செருப்பால நாயே, முளைச்சு மூணு இலை விடலை, இவருக்கு கேர்ள் ஃப்ரெண்டு கேட்குதாம்ல. கேர்ள் ஃப்ரெண்டு பத்தாம் கிளாஸில் என்னடா உனக்கு கேர்ள் ஃப்ரெண்டு?
கௌரி அக்கா, இது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
அடி வெளுத்து போடுவேன் நாயே. கங்கக்கா மாதிரி எனக்கு கோவப்பட தெரியாது தான், ஆனால் இந்த மாதிரிலாம் ஏதாச்சும் பேச்சு எடுத்துக்கிட்டு இருந்தேன் வெளுத்து போடுவேன்.
நம்பிட்டியா? சும்மா தான் சொன்னேன்.
அதானே பார்த்தேன், உனக்காவது கேர்ள் ஃப்ரெண்ட் ஆகுது.
சரி சரி, அசிங்கப்பட்டாத. ஆமா, கூப்பிட்டா கூட நீயும் கங்காக்கா நம்ம வீட்டு பக்கமே வர மாட்டீங்க. ஏதோ வேலை கிடக்கு, அது கிடக்கு, இது கிடக்குன்னு ஏதோ சாக்கு போக்கு சொல்லிட்டு திரிவ.
அதுவா, அது வேற ஒன்றும் இல்லைடா சின்னு. நீ இப்போ டென்த்து படிக்கல?
ஆமா.
அதே மாதிரி நான் டென்த்தில் மேக்ஸில் ஃபெயில்ல.
ஆமா, இப்ப என்ன அதுக்கு?
உங்கள் மாமா அதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு என்னை திருப்பியும் டென்த் எழுத வைக்க போறேன்னு சொல்லிட்டு திரியிறாங்க.
உனக்கு தான் சுட்டு போட்டாலும் கணக்கு வராதே, பிறகு எதுக்கு மாமாக்கு இந்த விபரீத ஆசை?
அதேண்டா நானும் உங்கள் மாமா கிட்ட சொன்னேன், அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க தொல்லை தாங்காம அங்கேருந்து தப்பிச்சு இங்கே வந்துட்டேன்.
ம்.
கௌரி,
போச்சு போச்சு, இங்கேயும் வந்துட்டாங்க போல.
எல்லா கௌரி.
இங்கே வந்து என்னை விட மாட்டாங்க போலயே.
ஏக்கோ, மாமா கத்திட்டே கிடக்காக, போ.
இல்லை சின்ன சின்ன, எனக்கு ஒரு உதவி பண்ணுறியால?
சொல்லுக்கா.
கத்தாதல, மாமா வந்து கேட்டாங்கன்னா நான் இங்கே வரலன்னு சொல்லிடு. அந்த எருமை மாடு எங்கே போச்சுன்னே தெரிலன்னு சொல்லிடு, சரியா?
மாமா.
டேய் சின்னு, மகா கேட்டா நானும் இங்க வரலன்னு சொல்லிரு.
ம் என்ன லட்சணம், மாமா மாதிரி மிமிக்ரி பண்ணி திரியிற? போ போய் சொல்லு.
ஏ லூசக்கா, பக்கத்துல என்ன பேசிட்டு இருக்காங்க அது கூட தெரியாம மிமிக்ரி பண்றேன்னு என்ன சொல்ற நீ?
ம்
ஹாய் ஜிமிக்கி.
இங்கேயும் வந்துட்டீங்களா? உங்களுக்கு வேறு வேலை இல்லையா? நான் அங்கே வரமாட்டேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்ய மாட்டேன். போங்க இங்கேருந்து நீங்கள் ஃபஸ்ட்டு.
பாத்தியா சின்னு, என் மாமியார் வீட்டுக்கு வர்றதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லையா? வந்ததும் வராதுமா என்னைய போ போன்னு சொல்லுதா பாரு.
ஏ கௌரிக்கா, மாமா நம்ம வீட்டுக்கு வர்றது பெருசு, அவர் எதுக்கு போ போன்னு சொல்லிட்டு திரியிற?
ம்
நீ சும்மா இருடா. போ போய் மாமாவுக்கு சேர்த்து காப்பி போட சொல்லு அம்மா கிட்ட.
சரி.
நான் உங்களை வர வேணாலும் சொல்ல மாமா, நீங்கள் தான் என்னைய படி படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறீங்களே, அதுக்காக தான் அப்படி சொன்னேன். நான் உங்ககிட்ட எம்பிட்ட ஆசையாக காதலர் தினத்துக்கு ஏதாவது பரிசு கொடுங்கன்னு கேட்டேன். நீங்கள் என்னடானா பத்தாம் கிளாஸ் புக்கை வாங்கி கொடுக்குறீங்க. நான் பத்தாம் கிளாஸ் ஃபெயில் ஆனது ஆனது தான். அந்த விஷயத்தை திருப்பி கிளறாதீங்க. எனக்கு எப்படி சுட்டு போட்டாலும் படிப்பு ஏறாது.
இந்த பாரு கௌரி, நான் இருக்கேன்ல, நான் உன்னை கைட் பண்றேன், நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன். எனக்கு நல்லாவே மேக்ஸ் வரும். இந்த பாரு கௌரி, நம்மளுக்கு குழந்தைலாம் பிறந்துச்சுன்னா அது பெருசாகி என் அம்மா என்ன படிச்சிருக்காங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவ? பத்தாம் கிளாஸ் ஃபெயில் நான் சொல்லுவேன்? இல்லை அந்த பிள்ளைங்க போய் வெளியில சொல்ல முடியுமா என் அம்மா பத்தாம் கிளாஸ் ஃபெயில்னு? அவங்களுக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்காது? அதே சொல்றேன், நீ ஜஸ்ட் பாஸ் ஆகுது எடுத்துடலாம். நான் உனக்கு கைட் பண்றேன். ப்ளீஸ்ல மாட்டேன்னு மட்டும் சொல்லாத.
நான் கொஞ்சம் யோசிச்சு சொல்லட்டுமா?
நீ யோசிச்சு சொல்லு. நான் அதுக்குள்ள ஹெட் மாஸ்டர்கிட்ட பெர்மிஷன்லாம் வாங்கியாச்சு. காலையிலே இங்க வந்து அத்தை கிட்ட உன்னோட டிசியை வாங்கிட்டு போய் ஹெட் மாஸ்டர்கிட்ட கொடுத்தாச்சு.
யார் கேட்டு இதெல்லாம் பண்ணுறீங்க நீங்கள்? நீங்கள் வேணால் பாருங்கள், பரீட்சை அன்னைக்கு நான் எங்கேயாவது ஓடிடுவேன் பாருங்க.
அன்னைக்கு உனக்கு நான் கடும் காவல் கொடுப்பேன். என்னை மீறி நீ எங்கேயும் எஸ்கேப் ஆக முடியாது.
ஏன் மாமா இப்படி கொலை பண்ணுறீங்க? படிக்க வரலன்னா விடுங்களேன்.
அது எப்படி வராதுங்கிறேன். சரி, அந்த டாபிக் எல்லாம் விடு. நான் இப்போ உனக்கு ஒரு பரிசு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன மாமா ஜாமண்ட்ரி வரைகிறதுக்கு ஜாமண்ட்ரி பாக்ஸ் தானே வாங்கிட்டு வந்திருக்கீங்க? நீங்கள் சிரிக்கும் போதே நல்லா தெரியுது, அதானே வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அதான் வாங்கல நினைச்சேன், ஆனா நான் அது வாங்கல.
வேற வேணா வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
இரு ஒரு நிமிஷம்.
ம்.
என்ன மாமா பண்ணிட்டு இருக்கிய?
இருட்டி ஒரு அஞ்சு நிமிஷம். ஆ இப்போ பாரு எப்படி இருக்குன்னு.
ஹை, ஏஞ்சல் போட்ட செயின்
நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு மாமா. ஆமா, என்னோட செயின் எங்க? என்கிட்ட நீங்க தரேன் தரேன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் தரல. என் செயின் எங்க மாமா?
அந்த செயினை உன் ஞாபகமா என்கிட்ட இருக்கட்டும். அதுக்கு பதிலாக தான் இந்த செயின் உனக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு மாமா. ரொம்ப நன்றி மாமா.
ம், ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே.
ம், உங்களுக்கும் மாமா.
ஏ ஜிமிக்கி, நான் உனக்கு gift கொடுத்துட்டேன், நீ எனக்கு gift கொடுக்க மாட்டியா?
உங்கள் அளவுக்கு என்கிட்ட எல்லாம் காசு இல்லை மாமா. வேற நான் என்ன gift கொடுக்க முடியும்?
<laughs> நான் உன்கிட்ட அந்த மாதிரி gift எல்லாம் கேட்கல.
பிறவு போங்க மாமா, நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்கன்னு புரிஞ்சு போச்சு.
<laughs> புரிஞ்சு போச்சா? என்னது?
அட போங்க மாமா, நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்னு நல்லாவே தெரியுது.
<laughs> ஏய் இங்க பாரு, நீ
என்ன மாமா?
<laughs> நீ நினைக்கிறதெல்லாம் நான் கேட்கல. நான் உனக்கு ஒரு gift கொடுத்த மாதிரி நீ எனக்கு வேலண்டைன்ஸ் கிஃப்டா இந்த டென்த் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி கொடுக்கணும். அதுதான் என்னோட gift. ஓகேவா?
நினச்சேன் நீங்கள் இப்போல்லாம் ஏதாச்சும் சொல்லுவீங்கன்னு. நீங்களே எடுத்துக்கோங்க, உங்கள் கிஃப்ட்டே எனக்கு வேண்டாம்.
ஏய் பாத்தியா, நீ பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இருக்காது கௌரி. நான் உனக்கு ட்ரெயின் பண்றேன். கண்டிப்பா நீ இந்த வாட்டி பாஸ் பண்ணிடுவ. நீ இந்த ஒரு எக்ஸாம் மட்டும் எழுதுனா போதும். அடுத்து பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
நிஜமாவா? இந்த எக்ஸாமோட நிறுத்திடுவீங்கள? பிறகு நீ அதுபடி இதுபடின்னு சொல்லி டார்ச்சர் பண்ண மாட்டீங்களே?
<laughs> மாட்டேன்.
அப்போ சரி, உங்களுக்காக நான் இந்த பரீட்சை எழுதுறேன். ஆனால் இந்த வாட்டியும் நான் ஃபெயில் ஆனால் திருப்பி எழுத சொல்லக்கூடாது, சரிங்களா மாமா?
நீ ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் தானே உனக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். பிறகு எப்படி நீ ஃபெயில் ஆவ? நீ பயப்படாத, நான் உனக்கு ஈஸியா புரியுற மாதிரி சொல்லித்தரேன்.
ம், அப்போ சரி மாமா, நான் பத்தாம் கிளாஸ் எழுதுறேன்.
சரி சரி வா, இப்போத்துலேருந்தே படிக்க ஆரம்பிச்சதான் கரெக்டா இருக்கும். நீ எழுதி படிக்க தேவையான எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்கேன் மாமா வீட்டில். இப்பவே எல்லா சம்ஸையும் போட்டு பாரு, தேற்றத்தை எல்லாத்தையும் உட்காந்து படி, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
ம் சரி மாமா.
சரி வா, அத்தைகிட்ட சொல்லிட்டு கிளம்புவோம்.
ம்.